ஆமாம் ஆமாண்ணா, அவர் வேலையை பிஸியாக இருக்கார். சுரேஷ் ப்ரோ நம்மளை சுற்றி என்ன வடிவேல் மாதிரி அப்பப்போ ஜோக்கு பண்ணுவார், அப்பப்போ மேஜிக் பண்ணுவார்னு சொல்கிறாங்க சாப்ஜி ப்ரோ. எல்லாரும் சந்தைக்கு போகும்போது நரிச்சந்தைக்கு போனால் என்ன நடக்கும்? நரிச்சந்தையா? புரியலையே சுரேஷ் நான் என்ன சொல்ல வரீங்கன்னு. கொஞ்சம் மிஸ்டேக் ஆயிடுச்சு. சுத்தி என்று தவறாக வந்துவிட்டது. சசி அண்ணா என்று டைப் செய்தேன். அப்படியா? Okay okay. Sasi அண்ணாங்கிறதுக்கு சுத்தின்னு போட்டீங்களா? Okay okay Sasi. சரி சகோதரி, நான் விடை பெறுகிறேன். மன்னிக்கவும், இன்னும் 2-3 லைவ் போகணும். காலையிலேருந்து போகவே இல்லை. அப்படியா? ஓகே ஓகே சசி அண்ணா, போயிட்டு வாங்க. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் நன்றி, இரவு வணக்கம்னு சொல்கிறாங்க சசியண்ணா. சசியண்ணா லைவ்ல வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சசியண்ணா. நரிக்கு தர்ம அடி கிடைக்கும். அப்படியா? ஓகே ஓகே சுரேஷ் அண்ணா. வெயிட் பண்ணணுமா? ஓகே ஓகே சுரேஷ் அண்ணா, வெயிட்டிங்கில் தான் இருக்கேன். பாய் சசிண்ணா, ரொம்ப நன்றி சசிண்ணா. அண்ணா ஓகே ஓகே சசி அண்ணா, ஓகே ஓகே, நடத்துங்க நடத்துங்கன்னு சொல்கிறாங்க சாப்ஜி ப்ரோ.
யாரா இருக்கீங்க? லைவை முடிச்சுக்கலாமா? காலம் பொன் போன்றது அவர்களே. ஆமாம், எது நடந்தாலும் நன்மைக்கே. முதல்ல நம்ம நடந்தால்தான் நாம் சுகர், பிபி, கொலஸ்ட்ரால், ப்ரெஷர் இருக்காது. இது ஆமாம், இது எந்த 3 மாதத்தில் தெரிந்து கொண்டேன். இது இந்த 3 மாதத்தில் தெரிந்து கொண்டேனா? Okay okay. Coffee போட்டுட்டு வர யாரும் இல்லை, அதான் தூக்க கலக்கம். டீ போட்டு குடித்துட்டு வந்திருக்கலாம். நானா? அவ்வளோதான், நான் போய் தூங்கணும். காலையிலேருந்து ரெஸ்ட்டே இல்லை. வீட்டில் பிள்ளைங்க அவங்க என்ன எங்கே தூங்குறது? அவங்க ஏதாவது டிஃபன் செஞ்சு கொடுக்கணும், தோசை ஊற்றணும், சாப்பாடு கொஞ்சம் நேரம். ஓகே ஓகே, பாய் அனைவருக்கும்னு சொல்கிறீங்க. Okay okay Sakshi bro, bye bye. லைவ்ல வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. ஓகே முருகண்ணா, லைவ் முடிச்சு.